அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உங்கள் மீது உண்டாவதாக. உங்கள் TN Driver Ibrahim. இந்த வீடியோ என்னன்னு கேட்டிங்கன்னா, சுகர் பேஷண்ட், டயபெட்டிக். ஓகே, வாங்க நேர வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இந்த ரொம்ப உஷாராக இருங்க, இது எச்சரிக்கையான பதிவு. இந்த டயபெட்டிக் இருக்குல்ல, சுகர் வந்துருச்சுன்னா பயப்படாதீங்க, கேளுங்க. இத்தனை வயசுக்கு பிறகு நான் இவ்வளவு கண்ட்ரோல் போயும் எனக்கே அட்டாக் பண்ணிடுச்சு. போன மாதம் எவ்ரி திங் பாசிபிள்னு ஒரு நண்பர், 55555 ஐடி நம்பரு, காலை பசியாரம்ங்கிறதுல ஒரு தடவை நான் 2 வாழைப்பழம், 4 பேரிச்சம்பழம், 2 ப்ளம்ஸு இதெல்லாம் சாப்பிட்டுட்டு அந்த வீடியோ போட்டேன், நீங்களும் கடைபிடிங்கன்னு. ஓகே, நல்லது தானே. ஆனால் அவர் ஒரு கருத்து போட்டார், என்னமோ 20 to 25 30 gram தான் இருக்கணும் பாய் ஒரு நாளைக்கு சர்க்கரை, நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல பசியாரம்னு இவ்வளோ சாப்பிட்றீங்க, 40 கிராமுக்கு மேலே சுகர் போகுதுன்னு என்ன ரொம்ப யோசனை பண்ண வச்சுட்டு நான் அப்படியே விட்டுட்டேன் அதை. ஆனால் அப்படி தொடர்ந்து இப்போ நான் ஊரில் வந்து 3 மாதம் முன்னாடி HbA1 பார்க்கும்போது 5.8. ஏன்னா 3 மாதம் ஒரு தடவை பார்த்துருவேன். பொரிச்சது கிடையாது, பிஸ்கட்டு கிடையாது, முறுக்கு கிடையாது, மிச்சர் கிடையாது, காரச்சேவு கிடையாது, வடை கிடையாது, பஜ்ஜி கிடையாது, இந்த வாய்க்குள்ளே ஒன்றும் கிடையாது. புரியுதா இல்லையா? ஆசைக்கு எதை தின்னாலும் திங்க மாட்டேன், புரியுதா? அப்படி தான் என் கதவு போச்சு. ஹோட்டலில் போவேன், டாலு கொண்டக்கடலை இருக்கான்னு கேட்பேன், கொடுப்பேன், வெந்தயம் இருக்கா கொடுப்பேன், என்ன இளவையா திம்பேன். ஆனால் மற்ற எந்த இதையுமே நான் சாப்பிட மாட்டேன். ஏன் அப்படி உள்ள என்னையே அட்டாக் பண்ணிருச்சு, புரியுதா? அவர் செஞ்ச வேலை எனக்கு நல்ல வேலை. ஏன்னா ரன்னிங்கில் போய்கிட்டு இருக்கும்போது கண்ணில் கொஞ்சம் விளையாட்டு காட்டுச்சு. ஓஹா, இது சரி வராது, டாக்டர்கிட்ட போவோன்னு உங்களுக்கு ரிப்போர்ட்டை காட்டுறேன், முதல்ல பாருங்கள். முதல்ல டேட்டை பாருங்கள், 11/9/2025 போன மாதம் நைட்டு 8 மணிக்கு போய் சர்க்கரையினோட அளவை பாருங்கள், எத்தனை இருக்கு? 309 ஏறி போச்சா எனக்கு? எப்படி இந்த வயசுக்கு பிறகு எப்படி ஏறிச்சு? ஓகே, இது மனசில் வச்சுக்கிறேங்க. 309, 11/9/2025. இவ்வளோ கண்ட்ரோலாக போனவனுக்கு இது எப்படி வந்ததுன்னு பார்த்தா, காலையில் நான் என்ன பண்ணியிருக்கேன் தெரியுமா? இந்த இதுகளை எடுத்து சாப்பிட்ருக்கேன். எதை? 2 வாழைப்பழம், பேரிச்சம்பழம், ப்ளம்ஸு, இதெல்லாம் நாஸ்தாக்கு டெய்லி போச்சா வினையை வச்சு விட்டுருச்சு. அவர் சொன்னது வந்தவிட டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணது தான் இது. கேட்டிங்களா? சரி, இப்போ என்ன பண்ணணும்னா, டாக்டர்கிட்ட போனவொடனே ஒரு மாத்திரைலாம் கொடுத்தாரு. நான் காட்டுறேன் பாருங்கள், ஒரு மாத்திரை கூட நான் தொடலை. ஆனால் டாக்டர் என்ன சொல்கிறாரு, ஃபுட்டுலேயும் கண்ட்ரோல் பண்ணலாம், உங்களுக்கு முடியலன்னா மாத்திரையை போடுங்கன்னாரு. நான் கடைசியில் என்ன பண்ணிட்டேன், ஒரு மாதம் ஃபுட்டு காலையில் ஃபுல்லாக கொண்டக்கடலை தான், புரியுதா? ஒரே ஒரு தந்து ரொட்டி மைதா தான், பிரச்சனையே கிடையாது. 2 ரொட்டிக்குள்ளே கொண்டக்கடலையே வாங்குவேன், ஒரு ரொட்டி சாப்பிடுவேன். நைட்டு அப்படித்தான், ஒரு ரொட்டி வெண்டை ஏதாவது இருக்கும், பருப்பு, எல்லா பருப்பும் சாப்பிடுவேன், புரியுதா? மீன் மட்டனோ அது இது எதுவுமே நான் வெளியிலையும் சாப்பிட மாட்டேன். ரூமில் போடுறதே 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் அவர் போடுவார். புரியுதா? இப்போ இன்னைக்கு போய் நான் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த நேற்று போனேன். நேற்று போய் செக் பண்ணேன் பாருங்க. பார்த்தீங்களா? 10/10/2025 கரெக்டாக ஒரு மாதம். இங்கே பாருங்க, சுகர் அளவு எவ்வளோச்சு? 97க்கு வந்துருச்சு. புரியுதா? அப்படின்னா கண்ட்ரோலு புரியுதா உங்களுக்கு? அப்போ அது காலையில் நான் செஞ்ச வேலை இது ஒரு பெரிய விஷயமா என்னை மாற்றி விட்டுருச்சு. கொஞ்சம் கவனமாக இருங்க, பயப்படாதீங்க. எதுக்குமே நீங்கள் பயப்படாதீங்க. புரியுதா? நீங்கள் பயந்தீங்கன்னா எல்லாமே போயிடும் உங்களுக்கு. உங்கள் நல்லது தான் சொல்கிறேன். சாப்பாடு கண்ட்ரோல் உங்களுக்கு பண்ண முடியுமா கேளுங்கங்க. வடையெல்லாம் தின்னு பல வருஷம் ஆகுது. பச்சி கிச்சி எனக்கு ஒரு ஆசை இருக்காதா? கிடையாது. வீட்டுக்குன்னு உழைக்க வந்துட்டேன், என் உடம்புக்கு நான் சாப்பிட்றேன். அதாவது நைட்டு ஒரு ரொட்டி சாப்பிட்டுட்டு நான் போவேன். 2 மணிக்கு கடுமையான பசி வரும். பசி வந்தால் உடம்பு நல்லது. அப்போ தான் தப்பு பண்ணுவான். மோட்டார் பைக்கை தூக்குறது, எங்கேயா 2 மணிக்கு காப்பி கடை இருக்கும்னு போய் குடிப்பான். தப்பு. காப்பி குடிக்கிறீல்ல, சீனி பால் போடாமல் குடி. உன் லிவரை கிளீன் பண்ணுது. உன் லிவரை கிளீன் பண்ணுறது காப்பி தூள் தானே. ஏன் சீனி பாலும் குடிக்கணும்? குடிக்காதீங்க, வெறும் காப்பியை குடிங்க. பைக் எடுத்துகிட்டு போறீங்களா, இவ்வளோ தூரம் பெட்ரோல் செலவு, உன் தூக்க செலவு எல்லாம் போச்சு. ஆனால் எனக்கு வண்டியில் தூக்கம், வண்டியில் போகணும், 24 மணி நேரம் டியூட்டி, ஒரு ட்ரிப்பு 3000 கிலோமீட்டரு, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இருந்தும் நான் எப்படி கண்ட்ரோல் பண்ணேன்? மாத்திரை நான் போட்டேன்னா நான் காட்டுறேன் பாருங்க. டாக்டர் கொடுத்த மாத்திரை ஒரு மாதமாக நான் அப்படியே வச்சுருக்கேங்க. நீங்கள் நம்பணுங்கிறத நல்லா பார்த்துக்கிறீங்க. இன்னும் ஒன்று கூட உடைக்கல, புரியுதா? அப்படியே இருக்குது. இன்னொன்று கொடுத்தாரு. இங்கே பார்த்தீங்களா, காலையில் ஒன்று, நைட்டு ஒன்று. இங்கே பாருங்கள், ஒன்று கூட நான் உடைக்கல, எல்லாமே அப்படியே ஃபுல்லாக இருக்குது. நம்பி நீங்கள் நம்பணும், நம்புவீங்க. இருந்தாலும் நான் எடுத்து காட்டிடுறேன். இங்கே பாருங்க, உள்ள அப்படியே இருக்குது. 3 தட்டு அப்படியே வச்சுருக்கேன். 30 நாளைக்கு கொடுத்தாரு. அப்போது நான் கேட்குறேன், இது என்னங்க கண்ட்ரோலு? இது என்ன கண்ட்ரோல்? எனக்கு மனசாட்சி கண்ட்ரோல் இருக்கா? உங்களை என்ன செய்யணும் தெரியுமா? இந்த கண்ணையும் மூக்கையும் வாயும் பொத்தி விட்டா சரியாயிரும். என்ன அப்படி சொல்கிறான்னு பார்க்காதீங்க. இந்த கண்ணு தானே போய் பார்க்குது திங்கிறத. பார்த்தோன்னே மூக்குக்கு தவுள் கொடுக்குதா, அப்படி இழுக்கிறது. இழுத்துட்டு எடி வாய்க்குள்ள தள்ளு போயிருச்சா? அப்போ உங்களுக்கு என்ன பண்ணணும்? அந்த மூணையும் அடைக்கணும். உயிர் வாழணும்னா பார்க்கணுமே. அப்போ கண்ணை திறந்து விட்டுட்டு மூக்கையும் திறந்து விட்டுறணும். ஏன்னா காற்று போகணும், பார்க்கணும். வாயை என்ன பண்ணணும்? இவ்வளோ வாரம் தச்சு விட்டுறணும். இவ்வளோ வாரம் தச்சு விட்டுட்டு இந்த பழத்தை மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்க, அவ்வளோ பெரிய சோத்தை உள்ள தள்ளாத அப்படின்னு செஞ்சு விட்டுறணும். புரியுதா? அப்போ எனக்கே இவ்வளோ பெரிய டியூட்டி. நான் வண்டியில் தூங்குறேன், வண்டியில் தான் போகிறேன், 24 ஹவர்ஸ் டியூட்டி. எங்கேயும் எனக்கு இறங்க டைம் இல்லை. வெள்ளிக்கிழமை மட்டும் தான் இறங்குறோம். அப்படி உள்ளவன் நான் சாப்பாடில் கண்ட்ரோல் பண்ணேன். நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்க பண்ண முடியாத ஐயா, வாயை கட்டுப்படுங்கய்யா, நல்லா இருப்பிய. நீங்கள் போறீங்கன்னா வெள்ளைச்சோறை குறைச்சிருங்க. இந்த மாப்பிள்ளை சம்பாங்கிறாங்க, இப்போ அதை நாளைக்கு நாங்கள் அதெல்லாம் வாங்க போய் சாப்பிட்றோம். நாங்கள் ஏற்கனவே வந்து மட்டை அரிசி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம், ப்ரௌன் அரிசி, புரியுதா? இப்போ மாப்பிள்ளை சம்பா எங்கே கிடைக்குன்னு பார்த்தா அதை மாற்றணும். இப்படி நாங்கள் போகிறது வீட்டுக்காக. நாங்கள் எங்களுக்கு நாங்கள் பார்த்தாலும் வீடுன்னு ஒன்று இருக்கு இல்லையா? கொஞ்சம் யோசனை பண்ணுங்க. உங்கள் அக்காவை யோசனை பண்ணுங்க, உங்கள் தங்கச்சி யோசனை பண்ணுங்க, உங்கள் பிள்ளைகளை யோசனை பண்ணுங்க. புரியுதா? உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். தயவு செய்து சுகர் வந்தால் நான் பயப்படாதீங்க. கால் விரல் எடுத்தான், அதை எடுத்தான், இதை எடுத்தான்னு சொல்கிறாங்க.
புரியுதா உங்களுக்கு? தயவு செய்து பயப்படாதீங்க. நான் உங்கள் நல்லதுக்காக சொல்கிறேன். என்னால் கண்ட்ரோல் பண்ண இவ்வளோ வேலையில் இவ்வளோ டைட்டாக இருக்கிற நான் வந்து இவ்வளோ உயிரை நான் கண்ட்ரோல் பண்ணுவேன், நீங்கள் பண்ண முடியாதா? உங்கள் ரிப்போர்ட்டே நான் காட்டிட்டேன் ஐயா. அவங்க கொடுத்த மாத்திரைலாம் தூக்கி வீசிட்டு டாக்டர் சொன்னார், உன்னால் ஃபுட்டில் கண்ட்ரோல் பண்ண முடியாது, மாத்திரையை பண்ணாதேன்னாரு. நான் போடவே இல்லை. புரியுதா? இந்தியா டாக்டர் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? 8 HbCA1லாம் வந்துருச்சுன்னா 3 மாதம் செக்கிங் பண்ணுவோம்ல, அது இன்சுலின் போட்டே ஆகணுமா? அப்படி நீங்கள் வேண்டாம்னா நீங்கள் ஃபுட்டில் கண்ட்ரோல் பண்ணுங்க. எந்த ஃபுட்டு என்ன கெடுத்ததோ அதே ஃபுட்டு தான் என்ன தூக்கி விட்டுருச்சு. பார்த்தீங்களா? இனி உசாராயிட்டல. இனி என்னது? இந்த பாருங்க, இனி இந்த வாழைப்பழத்தை விட்டுட்டேன். இந்த வாழைப்பழத்தை தொட்டதுனால தானே வந்தது எனக்கு வேணாம். இந்த பாருங்க, கமலா ஆரஞ்சு ஆப்பிள் 2 நாளைக்கு. இங்க பாருங்க, தெரியுதா? ஆப்பிள் கமலா ஆரஞ்சு உள்ள இருக்கு, பார்த்துக்கிறங்க. எனக்கு எங்கே நாஸ்டா கிடைக்கலையோ பசியாரம் கிடைக்கலையோ நான் சாப்பிட்ருவேன். இப்போ ஒரு மாசமா அதான் தின்னேன், வேற ஒன்றும் செய்யலை. கொண்டக்கல்லையாக தான் போச்சு. காலையில் கொண்டக்கல்ல ஒரு தந்துருட்டி, இட்லியா 2 சாப்பிட்டுக்கலாம் என்னைக்கு, அது அவ்வளோதான். தோசை கிட்டே போக மாட்டேன், பூரி கிட்டே போக மாட்டேன். புரியுதா? என்னென்ன பொரிச்சு வச்சிருக்கானோ எதுவும் போக மாட்டேன். 65 மண்ணாங்கட்டி அது இதுமா ரோட்டில் போட்டு விற்றுக்கிட்டு இருப்பானுங்க, ஒன்றும் செய்ய மாட்டேன். கருப்பு கொண்டக்கல்ல எங்கே கிடந்தாலும் விட மாட்டேன், சாப்பிட்டு போடுவேன். புரியுதா? எனக்கு உதவி பண்ணது ஃபுட்டு தான். என்ன ஒரு அளவுக்கு அதிகமான போட்டதும் அந்த ஃபுட்டு தான் என்ன சுகரு கொண்டு வந்தது. அப்போ இப்போ தெரியுதா உங்களுக்கு? மாத்திரை நீங்கள் இல்லாமல் இருக்கணுமா, விரல்ல புண்ணு வராமல் இருக்கணுமா, விரலை எடுக்காமல் இருக்கணுமா? ஃபுட்டில் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க தயவு செய்து ஃபுட் கண்ட்ரோலில் போங்க. வெறும் காப்பியை குடிங்க, தயவு செய்து பாலை தூக்கி வீசுங்க. புரியுதா? ராத்திரி நான் சொன்னேன்ல உங்களுக்கு, நைட்டில் எனக்கு பசி எடுக்கும். நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா? 3 ரூபா ஒரு 300 மில்லி இதை காட்டுறேன். இந்த இருக்கா ஆல்மராய் பால் இருக்கு பத்திலா, சுத்தமான பாலுங்க இது. இங்க பாருங்க, 360 மில்லி, நல்லா பாத்துக்கிறேங்க. புரியுதா? இது பால் வந்து தல்லாஜால் ஐஸில் இருக்கும். நாங்கள் வெளியே வந்து ஐஸ் போயிடும். நைட்டு 2 மணிக்கு நாங்கள் சாப்பிடும்போது அந்த ஐஸ் போயிடும். அது பசி வரும் பாருங்க, அடிச்சிருவேன் ஒரே அட்டி, அப்படியே ரன்னிங்லையா. புரியுதா? கரெக்டாக 2:30 3 மணிக்கு பசி எடுக்கும் சாப்பிட்ட பிறகு. அதான் சொல்லுவேன், நீங்கள் அது மாதிரி போய் ஹோட்டலில் போய் அதை திங்க இதை திங்க இப்படி பண்ண எதுவும் பண்ணாதீங்க. தயவு செய்து உங்கள் உடம்பை காப்பாற்றிக்கிறங்க. வாயை கட்டுப்படுத்துங்க, உங்கள் வாயை கட்டுப்படுத்துங்க. என்னால் முடியும், இத்தனை கஷ்டமான நான் வேலையில் இருந்து கொண்டு என்னால் முடியும்னா உங்களாலேயும் முடியும். காரணம் உங்கள் வாய் கட்டுப்பாடு இல்லை. புரியுதா? கிட்னி போச்சுன்னா கஷ்டம், பார்த்துக்கிறங்க. புரியுதா? லிவர் அவுட் ஆச்சுன்னா கஷ்டம். ரொம்ப கவனமாக இருங்க, சாப்பிடுங்க, வேண்டாங்கல்ல. வெள்ளையா தெரிகிற ஐட்டம் ஃபுல்லாக மோசம். டாக்டர்மார் சொல்கிற டாக்டரை திட்டாதீங்க தயவுசெய்து. டாக்டர் சொன்னது உண்மை, எல்லாமே உண்மை. நான் டாக்டர் நைட்டு ஃபுல்லாக அந்த டாக்டருடைய சேனல் தான் இப்படி காதில் வச்சுட்டுலாம் நான் போவேன். எனக்கு சினிமா பாட்டு தெரியாது. ஏதோ நான் ஷார்ட்டில் வந்து இப்படி உங்களுக்கு அது பொருத்தமாக வண்டிக்கு எனக்கு பொருத்தமாக இருக்கிற பாட்டை போடுவேனே தவிர மற்றபடி நான் எதையும் சினிமா பார்க்க மாட்டேன். சினிமா பார்த்து நான் 43 வருஷம் ஆச்சு.
புரியுதா? 43 வருஷம் அப்படி நான் பார்த்துருந்தா அந்த வீடெல்லாம் இப்படி முன்னேறி பையனை படிக்க வச்சு இதெல்லாம் பண்ண முடியாது. சினிமாலேயே நாசமாக போயிருப்பேன் நான். புரியுதா உங்களுக்கு? அதனால சொன்னேன். அந்த பைசாலாம் என்னாச்சு? மிச்சமாகி வீடு கட்டினா அது கட்டினா இந்த கல்யாணம் முடிச்சோம், பிள்ளைகளை கல்யாணம் முடிச்சு வச்சோம், எல்லாமே செஞ்சோம் இல்லையா? நீங்கள் இருந்தால் தானே எல்லாம் நடக்கும். உங்களை நம்பி உன் தங்கச்சி அக்காலாம் இருக்கு இல்லையா? சுகருக்கு பயப்படாதீங்க. நான் சொன்னது உங்களுக்கு உண்மை. தயவு செய்து இப்படியே இருங்க, கண்டினியூ பண்ணுங்க. புரியுதா? ஆனால் ஃபுட் கண்ட்ரோல் தான், வாயை கட்டுப்படுத்துங்க. ஒரு பாயாசத்தை ஒரு தடவை நீங்கள் குடிச்சிட்டீங்கன்னா 250 300 கலோரி ஏறுதுங்கிறான். அப்போ அதை குறைக்கிறதுக்கு நீங்கள் ஒரு மாதம் பாடுபடணும். புரியுதா இல்லையா? என்னால் முடியுங்கிறது உங்களால் முடியுங்க. எனக்கு உங்களை விட அதிகமான வேலைங்க, ரொம்ப கஷ்டம் எனக்கு. ஆனால் நான் கஷ்டமாக நினைக்கவே மாட்டேன். இதில் தான் வீடியோ பண்ணிக்கிறோம், உங்களுக்கு பதிலும் கொடுத்துக்கிறணும். புரியுதா? எல்லாமே செய்யணும், பார்த்துக்கிறங்க. இப்போ வண்டி ரெடி, நைட்டு 10:30க்கு லோட் ஆகிட்டு இருக்கு, தமாமு கிளம்பணும், ஏன் டியூட்டி தான். புரியுதா இல்லையா? அதனால தயவு செய்து பயப்படாதீங்க, வாய் கண்ட்ரோலை பண்ணுங்க, குடும்பத்துக்காக உழைங்க. குடும்பத்துக்காக நம்ம வந்திருக்கோம். உங்களை நம்பி நிறைய இருக்குது பின்னாடி, திரும்பி பாருங்க, மறந்துடாதீங்க. ரொம்ப நன்றி, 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 நன்றி. முதல்ல என்னுடைய சேனல் வந்து ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. ஓகே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.